எடுத்துறேன், வீடியோ இருக்கு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுதந்திரத்தை பாதுகாப்போம். பகத்சிங்கின் முன்னெடுத்த தூய்மை பணியாளர்களை முன்வைத்துள்ள கோரிக்கைகளை நிறைவேற்றீடு, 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 நிறைவேற்றீடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தூய்மை செய்யும் பணியாளரை தாழ்மை செய்யும் அரசாங்கம் நியாயம், நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? தள்ளாதே, தள்ளாதே, தனியாரிடம் தள்ளாதே, தனியாரிடம் தள்ளாதே. கூட்டி பெருக்கி தொழிலாளர்களை ஊதியத்தை கூட்டாமலே வைக்காதே, வைக்காதே. கூட்டி பெருக்கும் தொழிலாளர்களை ஊதியத்தை கூட்டாமலே வைக்காதே, வைக்காதே. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மாணவர் சங்கம் கண்டிக்கின்றோம். Up up socialism, up up socialism, down down capitalism, down down capitalism, up up socialism, down down capitalism. Put India by Red India, Red India by Revolution, Revolution for S F I, S F I, S F I.
Anna.
Independent Zindabad. பாதுகாப்போம், பாதுகாப்போம், மாணவர் சங்கம் பாதுகாப்போம். இண்டிபெண்டன்ட் ஜிந்தாபாத். வா, எல்லாம் அமைதியா இருங்க. போராட்டம் நிறைவேற்றப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இந்திய மாணவர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்டம் முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
வீடியோ இருக்கு அண்ணா, வாங்கிக்கிறேன். எடுத்துருவா பத்து.
ஏகாதிபத்தியம் சோசலிசம் மலரட்டும், சோசலிசம் மலரட்டும். இன்குலாப் ஜிந்தாபாத். சபை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். கல்விக்கான போராட்டத்தை, உரிமைக்கான போராட்டத்தை ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், லட்ச லட்ச லட்சமாய் நீங்கள் காட்டிய பாதையிலே அணி வகுப்போம் தோழர்களே, சுதந்திர போராட்ட வீரர்களே, சுதந்திர போராட்ட வீரர்களே, பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நாங்கள் போராடுவோம் என்று தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த தூய்மை பணியாளர்கள்? எதற்காக அவர்கள் போராட வேண்டும்? கொரோனா காலகட்டத்திலும் சரி, அரசு நிகழ்வுகளிலும் சரி, இப்படியாக உங்கள் தெரு தூய்மையாக இருக்க தூய்மை பாரதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தூய்மை தமிழகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு தூய்மைக்கும் பின்னால் ஒவ்வொரு தூய்மை பணியாளர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் சரி, அவர்களுக்கு என்னவாக இருந்தாலும் சரி, கொரோனா காலகட்டத்தில் கூட வெறும் கைகளால் குப்பைகளை அள்ளிக்கொண்டு யாருக்காக போராடினார்கள்? யாருக்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்தார்கள்? ஏறத்தாழ இருபது தூய்மை பணியாளர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார்கள். இன்றைக்கு அவர்களுடைய பணி நிரந்தரம் கோரி அவர்கள் அநியாய கோரிக்கையை முன்வைக்கவில்லை, நியாயமான கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பக்கம் திமுகவின் வாக்குறுதி இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பக்கத்திலே நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி ஆகிய திட்டங்களின் கீழ் செயல்படும் அனைத்து தூய்மை பணியாளர்களையும் நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம், அவர்களுக்கு ஓய்வூதியத்துடன் நாங்கள் பணி தருவோம் என்று நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி இன்றைக்கு சென்னை ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு அனைவரும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை எந்த சமூக வலைதள பக்கங்களிலும் நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு சமூக ஊடகங்களை நாம் எதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு ஏனோ வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பது, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வைப்பது என்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைப்பாடுகளுக்கும் பின்னால் நாம் தூய்மை பாரதம் என்றெல்லாம் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு எல்லாவற்றிற்கும் பின்னால் தூய்மை பணியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு போராடுகிறார்கள். பதினோரு நாட்களை கடந்தும் இன்றைக்கும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யார் இதற்காக நீதி கேட்பார்? அவர்கள் கழிவறைக்கு கூட செல்ல முடியவில்லை. அங்க இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமை பூட்டி வைக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம் போனாதானே நீ போராடுவ, நான் ரெஸ்ட் ரூமையை பூட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சிறுநீரகம் கூட கழிக்காமல் கிட்டத்தட்ட பதினோரு நாட்களை கடந்து அவர்கள் மழையிலும் வெயிலிலும் ஒரு பந்தல் வசதி கூட கிடையாது. அங்கு டிராபிக் ஜாம் ஆகிறது, நீங்கள் போராடக்கூடாது என்கிறார்களே தவிர அங்கு சென்று யாருமே பார்க்கவில்லை, எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பார்க்கவில்லை. தொடர்ந்து டபிள்யூசி இயக்கம் மட்டுமே போராடி கொண்டிருக்கிறது. விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள் மாணவர்களே.
நீங்கள் போராடவிட்டால் வேறு யார் போராடுவார்? போராட்டத்தை நாம் கையில் எடுக்க விட்டால் வேறு யார் போராட்டத்தை கையில் எடுப்பார்? இன்றாவது ஜஸ்டிஸ் ஃபார் தூய்மை பணியாளர் என்று பதிவிடுங்கள். ஏதுதற்கோ நேரத்தை செலவிடுங்கள். இந்த நேரம் உங்களுக்கான நேரம், இந்த நேரம் நம்முடைய மக்களுக்கான நேரம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை, அடிமை சங்கிலியை தவிர. போராடுங்கள், அவர்களுக்காக நீதி கிடைக்கும் வரை போராடுங்கள். நன்றி, வணக்கம்.
வா, இப்ப போராட்ட களத்தை விளக்கி மாவட்ட செயலாளர் சுகதேவ் உரையாற்றுவார்.
பேரன்பு கொண்ட திருவிக்கா கல்லூரியுடைய அத்தனை மாணவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற இந்திய மாணவர் சங்கத்துடைய திருவாரூர் மாவட்ட குழுவின் சார்பில் புரட்சிகரமிக்க காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வா, எல்லாம் அமைதியா இருங்க.
அநீதிகளை கண்டு அஞ்சம் அஞ்சு கோபம் கொள்வாயானால் நீயும் உன் தோழர் என்று சொல்வார் சேகுவேரா. சேகுவேராவுடைய வாரிசுகளாக இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கத்துடைய திருவிக்கா கல்லூரிய மாணவர்கள் போராட்டத்திலே களத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரம் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் பெற்ற சுதந்திரத்திற்கான வாரம். வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாட இருக்கிறோம். அதே சமயத்திலே இந்த வாரத்தை ஏகாதிபத்தியத்தில் உலகம் முழுவதும் திட்டமிட்டு போர்களை நடத்துகிற அநீதிகளை லட்சக்கணக்கான மனிதர்களை கொண்டு குமிக்கிற பாலஸ்தீன இஸ்ரேல் போரை எதிராக நாம் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஒரு மகத்தான இயக்கத்தை வீக் அகைன்ஸ்ட் இம்பீரியலிசம் என்று நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே சமயத்திலே இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உலகத்திலேயே நாங்க தான் பெரியார தூக்கி பிடிச்சி திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்துறோம், நாங்க தான் எல்லா மக்களுக்குமான விடியலை தர போறேன்னு வகை வகையா சொன்னீங்களே, இன்னைக்கு பதினோரு நாளாக உலகமே கொரோனாவில் உறங்கி கிடந்த போது அன்றைக்கும் கையில துரப்பத்தோடு சானிடைசரோடு பிளீச்சிங் பவுடர்களோடு வீதியை சுற்றி திரிந்த நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு ரிப்பன் பார்க்கு முன்னால போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன போராட்டம்னு சொன்னா, அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே தமிழ்நாட்டுல அதிமுக அரசாங்கம் இருந்த போது பதினோரு மாநகராட்சியில மாநகராட்சி பணிகள்ல இருக்கிற தூய்மை பணியாளர்கள், அது வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் அரசு அதிகாரிகளாக அரசு ஊழியர்களாக கருதி இருந்த நிலையில இன்னைக்கு திட்டமிட்டு அவர்களை தனியார் மயத்தை புகுத்துற விதமாக தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த தொழிலாளியாக மாற்றத்துக்கான ஏற்பாட்டுக்குள்ள இந்த திமுக அரசாங்கம் போயிருக்கு. என்னடா இந்த நாட்டுல குப்பை பொறுக்கிறவன் அரசு ஊழியரா இருக்க கூடாதா? குப்பை பொறுக்கிறவன பேர் வைக்கிறீங்களே, குப்பை பொறுக்கிறவன் தூய்மை செய்யறவன் தூய்மை பணியாளி அல்ல தூய்மை காவலர்னு பெருமையோட பேர் வச்சு ஊரெல்லாம் கொண்டாடுறீங்களே, பேர் வச்சீங்களே, அந்த மக்களுக்கு சோறு வச்சீங்களா? நான் என்ன கேட்கிறேன், வெறும் ஒரு முப்பத்தி முப்பது நாளும் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்கிற தூய்மை பணியாளருக்கு சம்பளம் வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய். அந்த பதினெட்டாயிரம் ரூபாய இன்னைக்கு குறைச்சி பதினெட்டாயிரம் ரூபாயை இன்னைக்கு குறைச்சி உன்னால அரசு அதிகாரியை வைக்க முடியாது, உன்னால கவர்மெண்ட் சர்வெண்டா நாங்க வைக்க முடியாது.
மா எல்லாம் கொஞ்சம் அமைதியா கார் வாங்கம்மா.
குப்பை பொறுக்கிறவன் தூய்மை பணி செய்யறவன் என்னைக்குமே கூலி தொழிலாளி தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா
ஏய் டேய், கேட்டை திறந்துங்க.
மா மா மேடம் மா கேட்டை முடியுமா?
தொழிலாளர்களையும் ஒப்பந்த தொழிலாளராக வெறும் எட்டாயிரம் சம்பளத்துக்கு இன்னைக்கு வேலைக்கு வைக்கிற வேலையை இந்த திமுக அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கேட்டை சாத்துங்களா?
சொல்லுண்ணா.
உண்மையிலேயே நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம், தமிழ்நாட்டிலே நூத்தி அறுபத்தி ஏழு கல்லூரிகள் இருக்கிறது. நூத்தி அறுபத்தி ஏழு கல்லூரிகளிலும் பதினோரு நாளாக நடக்கிற இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட எழுவவில்லை. தமிழ்நாட்டிலேயே தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் எழுந்திருக்கிறது என்று சொன்னால் அது திருவிக்கா கல்லூரி, திருவிக்கா கல்லூரி எஸ்எஃப்ஐ மாணவர்கள் ரொம்ப பெருமையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரே ஒரு சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம், பேர் வைக்கிறீங்க, சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க, விடியல் ஆட்சின்னு சொல்றீங்க, தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திலிருந்து நாங்கள் சொல்லுகிறோம், இப்படியே இப்படியான நடவடிக்கை மீண்டும் மீண்டும் இந்த தமிழகத்துல தொடர்ந்துச்சுன்னு சொன்னா வருங்கால தேர்தல் இருக்கிறது. வருங்கால தேர்தல்களில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் இதோ எங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உங்களுக்கான தீர்ப்பை எழுதுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை தூய்மை பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கம் என்றைக்கும் துணை நிற்கும். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு இந்த போராட்டத்தில் பங்கெடுத்த அத்தனை மாணவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற இந்திய மாணவர் சங்கத்தினுடைய திருவாரூர் மாவட்டத்தின் சார்பில் புரட்சிகரமிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
மா எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. மா எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. போராட்டம் முடிஞ்சது அப்புறம் எல்லாம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். என்னெல்லாம் சொல்லக்கூடிய கோஷங்களை வாங்கி எல்லாம் சொல்லணும். எல்லாம் சும்மா பேசிட்டு இருக்காங்க, கோஷங்களை வாங்கி சொல்லுங்க.
இப்போ எடுக்கிறேன்.
மா அமைதியா இருங்கம்மா.